வணக்கம். வெகுளாமை அதிகாரத்தின் ஏழாவது குறள். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னு கேளுங்களேன். கோவத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? மற்றவங்கள அடிச்சிருவோம் இல்லையா? ஒன்று கையில் அடிப்போம், இல்லைன்னா குச்சியை எடுத்து அடிப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னைத்தானே அறைந்து கொள்ளுவார்கள், செவுத்துல குத்திக்குவாங்க, தரையில் முட்டிக்குவாங்க. கோவம் வந்தால் என்னெல்லாம் செய்வோம்? இது மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க இல்லையா? அப்போ யாருக்கு வலிக்கும்? நமக்கு தானே வலிக்குது. கோபத்தை நாம் வெளிக்காட்டுகிறோம் அப்படின்னா பல்வேறு விதமாக நாம் அதை வெளிக்காட்டுறோம். வார்த்தைகளில் காட்டுறோம், அடிச்சிடுறோம் இல்லையா? அப்படியெல்லாம் அடிக்கும்பொழுது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப நெருங்கிய உறவு இல்லை சின்ன குழந்தைங்க, நம்மளால் அவங்கள கண்டிக்க முடியாது, ஆனால் கோபம் வருது, என்ன செய்வோம்? நம்மளை நாமளே குத்திக்கிறது, செவுத்துல போய் முட்டிக்கிறது, கையை காலை செவுத்துலையோ தரையிலையோ உதைக்கிறது வேகமாக. அப்போல்லாம் செஞ்சால் யாருக்கு வலிக்கும்? நமக்கு தான் வலிக்கும். ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் விளங்குறதே இல்லை. ஏன்னா அந்த கோவம் கண்ணை மறைக்குதுன்னு சொல்கிறாங்களா, கண்ணை மறைச்சிரும். அதை தான் இதை நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கார் வள்ளுவர். நம்மளாம் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு அவர் நல்லா கணிச்சு வச்சுருக்காரு. அதனால் ரொம்ப அழகாக இந்த குறளில் சொல்லிட்டார். சினத்தை பொருளென்று கொண்டவன், சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று. மனிதர்களை எவ்வளவு நுணுக்கமாக வள்ளுவ பெருந்தகை அப்பயே பார்த்துருக்காருன்னு பாருங்க. நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அத்தனை சின்ன சின்ன தனங்களையும் அவர் நல்ல நுணுக்கமாக பார்த்து வைத்திருக்கிறார். சினத்தை பொருள் என்று கொண்டவன். என் சொத்தே கோபம்தான். பொருள் என்றால் அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருப்பது. என்னை பார்த்தா எல்லாரும் மிரளணும், பயப்படணும்னு சொல்கிறோம்ல, அவனுக்கு என்ன நடக்குது? சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு, அதை தன் கை வசப்படுத்தி, எனக்கு அதுதான்டா பெரிய சொத்துன்னு கையில் வச்சுக்கிட்டு திரியிறான் பத்தியா. அவனுக்கு என்ன அப்படின்னா, நிலத்தரைந்தான் கை பிழையாது. எங்கேயாவது செவுத்துல முட்டிக்கிட்டாலோ இல்லை தரையில் உதைச்சாலோ இல்லை தரையில் அடித்தாலோ நம்ம கை தான் வலிக்கும். யார் அந்த செயலை செய்கிறார்களோ அவருக்கு உடல் வலி இருக்கும், நோய் நோக்காடு தானே அது நமக்கு கொடுத்து விடும். ரொம்ப அழகாக சொல்லிட்டார் பாருங்க. சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு, நிலத்தரைந்தான் கை பிழையாது. அப்பா சூப்பராக சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம மரமண்டைக்கு உரைக்குமா? உரைக்கணும். ஏன்னா நாம் தான் தப்பு பண்ணுறோம். அந்த தப்பை இப்போவாவது திருத்திக்கணும். கோபப்படுதல் என்பது எதை செய்யும்? செவுத்தலையோ இல்லைன்னா நிலத்திரையோ கையால் அடித்து வேகமாக அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் பொழுது வலிக்கும் இல்லையா? வலி அது அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியுமா? செய்யறதே நாம தானே, தப்பிக்க முடியாதுல்ல. அதே போலத்தான் உனக்குத்தான் அது நோக்காட்டை கொடுக்கும். ஆக சினத்தை நீ கைப்பொருளாக எடுக்காதே என்று சொல்லுகிறார். அற்புதமான புலவர். அப்பா நினச்சி பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நம்ம செய்யக்கூடிய நடைமுறை சின்ன சின்ன விஷயங்களை கூட அவர் எப்படி பார்த்துருக்காருங்கிறது தான் இங்கே சொல்கிறோம். ஆக சினத்தை கை கொள்ளாதீர்கள். நமக்கும் அதே கதி தான். அதனால் நல்ல விதமாக நம்ம என்ன செய்யக்கூடாது? கோபப்படாமல் அமைதியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.